நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ₹300ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸூரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.
கர்நாடகாவில் கடந்த 2020ஆம் ஆண்டு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ராஜினாமாவை தடுத்து நிறுத்திய போது துணை முதல்வர் ஆகிறீர்களா அல்லது சிறைக்கு செல்கிறீர்களா என்று வருமான வரித்துறை அதிகாரி மூலம் பாஜக தன்னை மிரட்டியதாக அம்மாநில துணை முதலமைச்சர் டி.கே.சிவக்குமார் பேசியுள்ளார். ஆனால் தாம் காங்கிரஸ் கட்சியின் நலனுக்காக சிறைக்கு சென்றதாகவும் அவர் கூறியுள்ளார். பெங்களூரு நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணை பாரபட்சமாக உள்ளது என விபத்தில் உயிரிழந்த விமானியின் தந்தை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி விபத்துக்குள்ளானது. இதில் 260 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணையில் விமானி செய்த தவறு கூட விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் விமானியின் தந்தை புஷ்கர் ராஜ் சபர்வால் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக வெளிவந்துள்ள முதற்கட்ட விசாரணை ஒருதலைபட்சமாக உள்ளது. இந்த வழக்கு விசாரணையை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான நிபுணர் குழு கண்காணிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த மனுவானது தீபாவளிக்கு பின் விசாரணைக்கு வரவுள்ளது.
நம்ம சாந்தா சில்க்ஸ்ல ஸ்டார்டிங் ₹300ல இருந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. பர்ச்சேசிங் அமௌண்ட் பொறுத்து கிஃப்ட்ஸும் இருக்கு. பார்க்க ஷாப் லக்ஸூரியஸா இருக்கலாம், பட் நிறைய கலெக்ஷன்ஸ் பட்ஜெட்லயும் இருக்கு. வாங்க விசிட் பண்ணி பாருங்க.